அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி ஆளப்போவது யார், இந்தியாவில் மீண்டும் வெற்றி பெறுவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் குறிப்பாக திமுக 21 இடங்கள் பெற்று முன்னிலை உள்ளது. ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 9 இடங்கள் பெற்று மீண்டும் அவர்கள் முன்னிலை உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் ஒரு இடங்களில் திமுக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் 22 இடங்களில் திமுக முன்னிலை மற்றும் வெற்றி பெற்றதாக தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டனர். மற்ற கட்சிகள் அனைத்தும் பின்தங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிமுக கட்சியினர் ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறவில்லை மற்றும் முன்னிலை இல்லை என தற்போது குறிப்பிடத்தக்க உள்ளதாக. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அனைத்து மாநிலங்கள் அனைத்து இடங்களிலும் பிஜேபி கட்சியினர் 237 இடங்கள் பெற்று முன்னிலையில் உள்ளது. 6 இடங்களில் மீண்டும் பிஜேபி கட்சியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் 243 இடங்கள் முன்னிலை மற்றும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் கட்சி 97 இடங்கள் பெற்று முன்னிலை உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர்.